வீட்டில் இந்த பத்து பொருட்கள் அதிகமாக இருந்தால் பதினாறு செல்வமும் வரும், கடன் தீரும், பணம் பெருகும். அது எப்படி அப்படிங்கிறதையும் அது என்ன பொருட்கள் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வீடுகளில் மகாலட்சுமி வாசம் செய்யணும் அப்படின்னா மகாலட்சுமியோட அம்சம் அந்த வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும். நம்ம ஃபங்க்ஷன்லலாம் பாருங்களேன், சில பண்டிகைகள்லாம் கொண்டாடுறப்ப மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள், முக்கியமான பொருள் மாவிளை, வாழை, எலுமிச்சை இதெல்லாம் ரொம்ப பயன்படுத்துவோம். அதுபோல் மகாலட்சுமி அம்சம் நிறைந்த பொருட்கள் எந்த வீட்டில் அதிகமாக இருக்கோ அந்த வீட்டில் செல்வ வளம் அதிகமாக இருக்கும், பதினாறு செல்வமும் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறதே வராது. அப்போ கடன் பிரச்சனையும் நமக்கு இருக்காது. இந்த பொருட்கள் வந்து குறைஞ்சது அப்படின்னா பண கஷ்டம் கண்டிப்பாக வரும். அதனால் இந்த பொருட்கள் நிறைவாக அதிகமாக வீட்டில் இருக்கணும் அப்படின்னு முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் அது எதனால் உங்கள் வீட்டில் அதிகமாக இருக்கணும் அப்படின்னு நான் சொல்லக்கூடிய காரணமானது உங்களுக்கு புரியும். முதலாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சலை பெட்டி. இந்த அஞ்சலை பெட்டி வந்து நிறைவாக இருக்கணும், எப்பவுமே காலியாக இருக்கக்கூடாது. ஒரு சிலர் வந்து அதில் குறைவாக இருக்குது அப்படின்னா அப்படியே நம்ம சமையல் செஞ்சுட்டு விட்டுருவோம். அப்படி விடக்கூடாது. அது வந்து கொஞ்சம் தீர தீர நீங்கள் அதில் வந்து நிறைவாக வச்சுக்கிட்டே இருக்கணும். அது வந்து அதே போல் சுத்தமாகவும் இருக்கணும். அதில் இருக்கிற பொருட்களை ஒரு டைம் வந்து எதுலையாவது மாற்றி கொட்டி வச்சுட்டு அதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி அந்த அஞ்சலை பெட்டியை சமையலறையில் வைக்கணும். அடுத்தது ஊறுகாய். ஊறுகாய் பார்த்தீங்கன்னா வீட்டில் நிறைவாக இருக்கணும். ஊறுகாய் நீங்கள் சாப்பிட்றீங்களோ சாப்பிட மாட்டீங்களோ, சில பேர் இப்போல்லாம் வந்து பிபி இருக்குது, இதனை ஆயில் வந்து அதிகம் சேர்த்துக்கூடாது அப்படிங்கிறதுனால ஊறுகாயை வந்து நம்ம சாப்பிட மாட்டோம். அந்த காலத்தில் தெரிந்து சொன்னாங்களோ தெரியாமல் சொன்னாங்களோ அது தெரியாது. வீடான வீட்டில் ஊறுகாய் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வீட்டில் வந்து ஊறுகாய் அப்படிங்கிறது ஒரு பாட்டிலில் நிறைவாக இருந்துக்கிட்டே இருக்கணும். குபேர சம்பத்து உள்ள பொருள், குபேரனுக்கு பிரியமான பொருள். அதனால் இதை வீட்டில் வந்து குறைவில்லாமல் நிறைவாக ஒரு பாட்டில் நிறைய வச்சுக்குங்க. ஊறுகாயே சாப்பிடாதவங்க வீட்டில் செய்யாமல் இருந்தீங்கன்னா கூட வாங்கிட்டு வந்து கடையில் வாங்கிட்டு வந்தாவது வீட்டில் வச்சுக்குங்க. அடுத்தது கல்லுப்பு. கல்லுப்பு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய பொருள். மகாலட்சுமியும் கடல்ல இருந்து தோன்றியவள், உப்பும் கடல்ல இருந்து வந்தது. இந்த கல்லுப்பும் பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து இல்லை அப்படிங்கிற சொல்லே வரக்கூடாது. அது வீட்டில் வந்து எப்பவும் அதிகமாக தான் இருக்கணும். இது குறைஞ்சது அப்படின்னா பண கஷ்டம் வரும், கடன் பிரச்சனை வரும். உப்பு இல்லை அப்படிங்கிற சொல் இல்லாமல் உப்பை வந்து நிறைவாக வீட்டில் வந்து வாங்கி வச்சிருங்க. அதே போல் உப்பு ஜாடியை வந்து சுத்தமாக வச்சிருக்கணும். அந்த உப்பை வந்து பிளாஸ்டிக் டப்பாவில் போடாதீங்க. பீங்கான் ஜாடி, மண் ஜாடி இதில் தான் நம்ம வைக்கணும். வீட்டில் எந்த பொருள் இல்லாட்டியும் சரி, உப்பு மட்டும் இல்லைன்னு நீங்கள் சொல்லிடாதீங்க, கடன் வாங்கிடாதீங்க. அடுத்தது அரிசி அரிசி வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கணும். மூட்டை கணக்கில் உங்களை வாங்கி வைக்காட்டியும் கம்மியாக இருக்கக்கூடாது. நீங்கள் எவ்வளவு செய்வீங்க, எத்தனை பேர் இருக்கீங்கன்னு உங்களுக்கு தான் தெரியும். எப்பவுமே வீட்டில் வந்து நம்ம அரிசி குறைஞ்சி ரொம்ப கம்மியாக போச்சு, அடுத்த வேளைக்கு என்ன பண்ணுறதுங்கிற மாதிரியான ஒரு சூழலை எப்பயும் உருவாக்கி வைக்காதீங்க. வீட்டில் நிறைய இருக்கணும். அரிசி வைக்கக்கூடிய இடத்துல தான் வைக்கணும். அதை தூய்மையாக அந்த இடத்த வச்சுருக்கணும். அரிசி ஆளாக்கு இருக்கு இல்லையா, அரிசி படி உலக்குன்னு நம்மெல்லாம் சொல்லுவோம்ல, அதை வந்து அதுக்குள்ளே வச்சு அதில் கொஞ்சமாவது அரிசி இருக்கணும். அது நிறைய வழிய வழிய வச்சுருந்தீங்கனாலும் ரொம்ப நல்லது. ஆனால் அதை போய் திருப்பி கமுத்து போட்டு வைக்கிறது இது மாதிரி தவறுகளெல்லாம் செஞ்சிடாதீங்க. அந்த அரிசியை வந்து நிறைய வாங்கி வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பண கஷ்டங்கிறது வராது, பதினாறு செல்வங்களும் வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா எண்ணெய். இந்த எண்ணெயில் நல்லெண்ணெய் அப்படிங்கிறது வீட்டில் குறையவே கூடாது. அதே போல் மற்ற எண்ணெய்களும் குறைவாக வீட்டில் இருக்கக்கூடாது. பாக்கெட்டில் வாங்கிட்டு வந்தீங்கனாலும் அதை டப்பாவில் ஊற்றி வச்சுக்குங்க. அந்த எண்ணெயை வந்து சனிக்கிழமையில வாங்காதீங்க. நல்லெண்ணெயெல்லாம் சனிக்கிழமையில வாங்காதீங்க. எண்ணெயும் வீட்டில் வந்து குறைவாகவே இருக்கக்கூடாது. ஒருத்தர்கிட்ட போய் கடன் வாங்குற மாதிரி ஒரு சூழலை வைத்து கொள்ளாதீர்கள். அடுத்தது பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா சந்தனம் பச்சைக்கற்பூரத்தோட வாசம் இருந்துக்கிட்டே இருக்கணும். சமையல் அறையில் ஏலக்காய், மஞ்சள், குங்குமத்தோட வாசனை இருந்து கொண்டே இருக்கணும். எந்த வீட்டில் மகாலட்சுமி அம்சம் குறையுதோ அந்த வீட்டில் செல்வ வளம் தங்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி அம்சம் அப்படிங்கிறது மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்களையும் சேர்த்து தான். இந்த பொருட்கள்லாம் இருந்ததுனா தான் பண கஷ்டம் வராது. அடுத்தது வீட்டில் பருப்பு. பருப்பு வந்து எப்பயும், அதுவும் துவரம் பருப்பு மெயினாக வீடு குடி போகிறப்பெல்லாம் பாருங்கள் பருப்பு எடுத்துகிட்டு போவோம், அஞ்சு பொருட்களில் ஒன்று. அதனால் இந்த துவரம் பருப்பும் வீட்டில் வந்து காலியாக இருக்கக்கூடாது. பருப்பு இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையை உருவாக்கக்கூடாது. இதெல்லாம் அதிகமாக இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் நல்ல மகாலட்சுமி அம்சம் கிடைக்கும், பண கஷ்டம் வராது அப்படின்னு அர்த்தம். அதே போல் தண்ணீர் குடம், தண்ணி குடம் வீட்டில் சில பேர் வீடுகளில் தண்ணி பிடிக்கிறதுக்காக வச்சுருப்பாங்க. அந்த குடம் பார்த்திங்கன்னா சில சமயங்களில் காலியாகவே இருக்கும். அப்படி காலியாக இருக்கக்கூடாது. அந்த தண்ணி குடத்தில் கொஞ்சமாவது தண்ணி இருந்துக்கிட்டு இருக்கணும். அதை கமுத்து போட்டு அப்படியே பல நாட்கள் தண்ணி பிடிக்காமல் அதை வச்சிருக்கக்கூடாது. தண்ணி குடத்தில் தண்ணி நிறைவாக இருக்கணும். இந்த மகாலட்சுமி அம்சம் பொருந்திய பொருட்கள் வீட்டில் நிறைவாக இருந்தது அப்படின்னாவே கடன் பிரச்சனை வராது, பணம் பெருகும், பதினாறு செல்வங்களும் வரும். இந்த தண்ணியை வந்து நம்ம அதிகமாக வேஸ்ட் பண்ணக்கூடாது. தண்ணியை எந்த வீட்டில் அதிகமாக வேஸ்ட்டு பண்ணுறாங்களோ அந்த வீட்டில் வந்து பணப்பிரச்சனை வரும், கடன் தொல்லை வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.